சிறுகதை. கோவை என் தீனதயாளனின் பத்து விரல் மாமியார். முன்னொரு காலத்துல அண்ணன் தம்பி என ரெண்டு பேர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட அவங்க அம்மாவும் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் அம்மா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, பசங்களா, இவ்வளோ நாளும் உங்களுக்கு சமைச்சு போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் கவனிச்சுக்கிட்டேன். ஆனா வர வர என் உடம்பு சுகமில்லாமல் போய்கிட்டு இருக்கு. முன்ன மாதிரி தெம்பா உங்களுக்கு உழைக்க முடியல. அதனால இதை பத்தி நாம கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னார். நான் வேணுமினா சமையல் வேலையை பார்த்துக்கிறேன், அண்ணன் மற்ற வேலையை பார்த்துக்கட்டும் அப்படின்னு இளையவன் முன்னே வந்தான். அது சரிபடாது இளையவனே, எத்தனை நாளைக்கு இப்படி குடும்பத்தை நடத்திக்கிட்டு போக முடியும்? அதனால வேறு ஏதாவது நல்ல யோசனையா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அம்மா சொல்றது சரிதான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நமக்குள் பிணக்கு வந்துவிடும். அதோட நம்ம கடைசி காலம் வரைக்கும் இப்படியே இருக்க முடியாது. அதனால நான் ஒரு யோசனை சொல்கிறேன். வீட்டு வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாம், அவ எல்லா காரியங்களையும் கவனிச்சுக்கட்டும் அப்படின்னு சொன்னான் மூத்தவன். மூத்தவனே, வேலைக்குத்தான் ஒரு மூணாவது மனுஷியா நம்ம குடும்பத்துக்குள்ள வந்தா அதிலே பல பிரச்சனைகள் வரும். அவளும் நிரந்தரமாக இருப்பான்னு சொல்ல முடியாது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்படின்னா வயசுல மூத்தவளான நீயே ஒரு யோசனை சொல்லுமா என்று மூத்தவன் தாயாரை பார்த்தான். இளையவனும் ஆமாம், அதுதான் சரி, நீயே சொல்லுமா அப்படின்னு அவனும் அம்மாவை பார்த்தான். இரண்டு பசங்களும் தன் மீது வச்சிருந்த பாசத்தை நம்பிக்கையும் பார்த்து சந்தோஷமாயிட்டாள் அம்மா. சரி, ஒன்று செய்வோம், மூத்தவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். வீட்டுக்கு ஒரு பொம்பளை வந்துட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்திடும் என்றாள் அம்மா. இல்லம்மா, என் பொண்டாட்டி என்ன மட்டும்தான் கவனிச்சுக்குவேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டால் பிரச்சனை அதிகமாக தான் ஆகும், நம்ம நிம்மதியும் போயிரும், இது சரிப்பட்டு வராது அப்படின்னு மூத்தவன் சொன்னான். அண்ணன் சொல்றது சரிதான் அப்படின்னான் இளையவன். இதிலே உண்மை இருக்குதுன்னு மூணு பேருக்கும் தோணுச்சு. அப்போது நான் ஒரு யோசனை சொல்கிறேன். பேசாம ரெண்டு பேருமே கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு அம்மா சொன்னாள். அது ரொம்ப நல்ல யோசனையானு மூணு பேருக்குமே பட்டுடுச்சு. தடபுடான்னு அக்காவும் தங்கச்சியுமாய் ரெண்டு பொண்ணுங்களை பார்த்தா அம்மா. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் தடபுடலா ஒரு பந்தல்ல வச்சு கல்யாணத்தை முடிச்சிட்டா.
பிரச்சனை வேண்டாம்னு ரெண்டு ஜோடிக்குமே தனி ரூம், தனி சமையலறைன்னு ஏற்பாடு பண்ணிட்டாள் அம்மாக்காரி. சின்னவ எப்பவுமே மாமியார் கிட்ட கேட்டுதான் எதையும் செய்வா. மாமியார் சொல்றபடிதான் சமைப்பா, மாமியார் சொல்றபடிதான் நடந்துக்குவா. ஆனா பெரியவ அவ இஷ்டம் போலதான் நடந்துக்குவா. மாமியார் எதை சொன்னாலும் கண்டுக்க மாட்டா. ஒரு நாள் திடீரென்றும் மாமியார் காரி செத்து போயிட்டா. எல்லா காரியங்களும் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாங்க. சின்னவளுக்கு தான் ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. மாமியார் இல்லாம எதை எப்படி செய்யறதுன்னு தெரியாம திண்டாடி போயிட்டா. அவ புருஷன்கிட்ட எனக்கு மாமியார் மாதிரி ஒரு பொம்பளை பண்ணி கொடுங்கன்னு அடம்பிடிச்சா. அவனும் ஒரு பொம்மையை செஞ்சுக்கிட்டு வந்து கொடுத்தான். அந்த பொம்மையிலே எப்பவும் பத்து விரலை விரிச்சு காட்டுற மாதிரி பொம்மைக்காரன் செஞ்சிருந்தான். வீட்டுக்கு பின்னாடி திண்ணை மாதிரி இருந்த மேடையில அந்த பொம்மைய ஒரு சாமி மாதிரி பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டா சின்ன மருமக. சின்னவ எதை செய்யறதுக்கு முன்னாடி அந்த பொம்மை முன்னாடி போய் நின்று மாமியார்கிட்ட மானசீகரமா உத்தரவு வாங்கிக்கிட்டு வந்துதான் செய்வா. தினமும் சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொம்மை கிட்ட போய் நின்னுக்கிட்டு, அத்தே அத்தே எத்தனை படி அரிசி போடுறதுன்னு கேட்பா. பொம்மை பத்து விரல காட்டுறதுனால பத்து படி அரிசி போட்டு சமைப்பா. சமைச்ச அத்தனையும் அந்த பொம்மைக்கிட்டே வச்சு படைப்பா. அதிலே அவ குடும்பத்துக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவா. இதை பார்த்த பெரிய மருமக அவ வீட்டில் சமைக்க மாட்டா. சின்ன வீட்டுக்குள்ளே போன உடனே அந்த பொம்மைக்கிட்டே வந்து படைச்ச சாப்பாட்டு எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துக்கிட்டு போய் அவ குடும்பத்துக்கு வச்சுக்குவா. இது தெரியாத சின்னவ மாமியார் தான் எல்லாத்தையும் சாப்பிடுதுன்னு சந்தோஷமா போயிருவா. இப்படி தினமும் நடக்கிறதுனால சின்னவ வீட்டில் எல்லா சமையல் சாமானமும் சீக்கிரம் சீக்கிரமாவே தீந்துடும். உடனே புருஷன்கிட்ட சொல்லி மேலே மேலே சமையல் பொருட்களை வாங்கிக்கிட்டு வர சொல்லுவா. ஓட்ட ஆண்டி ஆயிர கட்டத்திலே ஒரு நாள் புருஷனுக்கு சந்தேகம் வந்துடுது. என்ன நடக்குதுன்னு பார்க்கறான். ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு இவ தன்னை ஓட்ட ஆண்டி ஆக்கிட்டாளேன்னு கோபமான கோபம் அவனுக்கு. அவளை செமத்தியா அடிச்சு துவச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்துகிறான். அந்த பொம்மையும் விட்டெறிஞ்சிறான். சின்னவ அழுதுகிட்டே சுக்கல் சுக்கலா போன அந்த பொம்மையே ஒரு துணியில கட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து போறா. அப்போ ஒரு சுடுகாடு வருது. ராத்திரி ஆயிடுச்சு. எங்க பார்த்தாலும் கும்மிருட்டு. சுத்தும் முத்தும் பார்க்கறா. கொள்ளிவாய் பிசாசு மாதிரி ஆங்காங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு மரத்து மேலே மெதுவா ஏறுறா. ஒரு நல்ல வாட்டமான கிளையிலே உட்கார்ந்து அப்படியே அழுதுகிட்டு தூங்கிடுறா. ராத்திரி பன்னிரண்டு மணி இருக்கும். நாலு திருடனுங்க வந்து அந்த மரத்துக்கு கீழே உட்கார்றாங்க. அவனுங்க திருடிட்டு வந்த தங்கம், வைரம், வெள்ளி, கோமேதகம், புஷ்பரகம்னு எல்லாத்தையும் அவங்களுக்குள்ளே பங்கு போட ஆரம்பிக்கிறாங்க.
அந்த நேரம் பார்த்து மரத்து மேல தூங்கிக்கிட்டு இருந்தவ பொம்மை சுக்கல்களை சுத்தி வச்சிருந்த அந்த துணிப்பையை அவ கையில இருந்து நழுவ விடுறா. அது நேரா கீழே போய் விழுது. அதுவும் அந்த நாலு திருடர்களுக்கு நடுவிலே விழுது. திருடனுங்க தலையை மேலே தூக்கி பார்க்கறானுங்க. அங்கே தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு ரெண்டு கைகளையும் ரெண்டு பக்கமும் நீட்டிக்கிட்டு மரக்கிளை மேலே அவ இருக்கா. அதை பார்த்த அவனுங்க, அடே மரத்து மேல மோகினி பிசாசு உட்கார்ந்துருக்குடா அப்படின்னு சொல்லி அத்தனையும் அப்படியே போட்டு புடிச்சானுங்க பாரு ஒரு ஓட்டம். எவனும் திரும்பி கூட பார்க்கல. அடுத்த நாள் காலையில சின்னவ மரத்தை விட்டு இறங்கி வந்து பார்த்தா அத்தை தான் சாமியா வந்து இதையெல்லாம் இங்கே போட்டு போயிருக்குன்னு சொல்லி அத்தனை செல்வங்களையும் அந்த துணியிலே போட்டு சுத்தி எடுத்துக்கிட்டா. வீட்டிலே வந்து புருஷன்கிட்ட அத்தை கொடுத்தாங்கன்னு காமிச்சான். புருஷனும் அவளை ஏத்துக்கிட்டு அத்தனை பொன் பொருளையும் வச்சுக்கிட்டு பெரிய பணக்காரனாக வாழ்ந்தான். விஷயத்தை கேள்விப்பட்ட பெரியவளுக்கும் ஆசை வந்துடுச்சு. நேரா அவளோட புருஷன்கிட்ட போய் என்னையும் அப்படி அடிச்சு விரட்டுங்க அப்படின்னா. புருஷனும் அவளை செமத்திய நாலு விளாசு விளாசி அனுப்பி வச்சா. அவளும் அதே மாதிரி ராத்திரியிலே அந்த சுடுகாட்டுக்கு வந்து அதே மரத்துல ஏறி உட்கார்ந்துக்கிட்டா. எப்படா திருடனுங்க வருவான்னு முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தா. அதே மாதிரி திருடர்களும் வந்தாங்க. அதே மாதிரி அந்த மரத்து கீழே உட்காந்து அவங்க அன்னைக்கு திருடிட்டு வந்த செல்வங்களோட பங்கு போட ஆரம்பிச்சாங்க. இவ தன் கையில் இருந்த மூட்டையை டப்புக்குன்னு அவங்களுக்கு நடுவுல விழுற மாதிரி கீழே போட்டா. திருடனுங்க இன்னைக்கு உஷாராயிட்டானுங்க. டேய், இது பேயும் இல்லை பிசாசும் இல்லைடா, யாரோ மனுஷங்க தான். அன்னைக்கு வந்த அதே ஆள் தாண்டா இன்னைக்கும் எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போலாம்னு வந்திருக்கா அப்படின்னு மரத்திலே இருந்து அவளை இழுத்து போட்டு செமத்தியா சாத்து சாத்துன்னு சாத்தி துரத்தி விட்டுட்டாங்க. அவளும் அழுதுகிட்டே வெறுங்கையோட வீட்டுக்கு வந்து அவ புருஷன்கிட்ட நாலு மொத்து மொத்து வாங்கினா. என்னோட பேராசை கிடைச்ச தண்டனைன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டா.